நம்ம இப்போ கொஞ்ச நாளாக முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம அம்மாவை மறந்தாச்சுன்னு சொல்லிட்டு திடீர்னு சமயபுரம் போகலான்னு ஒரு பிளான். சரின்ட்டு காலையில் கிளம்பியிருந்தோம். 8 மணிக்கு மேலே தான் வீட்டிலேருந்து கார் எடுத்திருந்தோம். சரி போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டினோம். திருவையாறு டு கல்லணை ரோட்டில் தான் போயிருந்தோம். ரோடு ரொம்பவே சூப்பராக இருந்தது. சரி ஒரு ஹோட்டலில் போய் நாங்கள் எல்லாருமே ஒரு பூரி சாப்பிட்டுட்டு சரி ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலான்ட்டு எடுத்தேன். பக்கத்து ஃபுல்லாகவே அந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து இப்போ அவ்வளோ பசுமையாக இருக்கும். எப்போதுமே அந்த ரோட்டில் போனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரில் போகிறப்போ அவ்வளோ ஒரு நேச்சராக இருக்கும். ரெண்டு பக்கமுமே வந்து நிறைய நெல் வயல் நிறையவே இருக்கும் எது பார்த்தாலுமே. சரி இதை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. சரி இந்த செடி சோளம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த சோளம் இப்படி தான் காய்க்கும்னு எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரியும். சோளம் செடி இப்படி இருக்குன்னு தெரியும். ஒரு செடியில் ஒரே ஒரு காய் தான் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் நிறைய காய் வைக்கும்னு எனக்கு இப்போ தான் தெரியும். சரின்ட்டு அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு பக்கத்துலேயே வந்து சுண்டக்காய் செடி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அவ்வளோ சுண்டக்காய் இருந்தது. பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. சரி அதையும் ஒரு வீடியோ எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஒரு மணி நேரத்தில் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். போயிட்டு ஃபஸ்ட்டு உப்பு வாங்கி போட்டுட்டு அப்படியே வெளியில் போயாச்சு. போனால் சுற்றுறதுக்கு சண்டே தான் போயிருந்தோம் நாங்கள். செம்ம கூட்டம். இந்தளவுக்கு கூட்டம் இருக்கும்னு தெரியாது. உள்ளே வந்து ஒரு 10:30 மணிக்கு உள்ளே போயிருந்தோம். செம்ம கூட்டம். நின்னோம் நின்னோம் நின்றுட்டே இருக்கோம். அவ்வளோ நேரம் நின்று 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 கரெக்டாக நான் 3 மணிக்கு தான் நாங்கள் வெளியில் வந்திருந்தோம். அவ்வளோ நேரம் நின்று தான் போய் அம்மாவை பார்த்துட்டு வந்தோம். இது வந்து 2 வருஷமாக நாங்கள் போகாததுக்கான தண்டனை தான் இது. அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டேன். அவ்வளோ நேரம் நின்று அப்படி தான் உள்ளே போய் சாமி கும்பிட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸில் போகிறப்பவே கதவுலாம் அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ வேறு மாதிரி இருந்தது. அப்போ கோயிலெலாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. இப்போ வேலைகள்லாம் முடித்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. எல்லாமே பெயிண்டிங்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. அவ்வளோ நேரம் நான் ஒரு நின்ன ஒரு இதுவே தெரியல நமக்கு உள்ளுக்குள்ளே போனப்போ. இந்த பாருங்க எவ்வளோ தத்ரூபமாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க உள்ளே. அவ்வளோ அழகாக. இது மட்டும் இல்லை, எல்லாமே அவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பெயிண்டிங்லாம் பண்ணவங்க. இந்த பெயிண்டிங் பண்ணவங்களுக்கு பெரிய சல்யூட் பண்ணி ஆகணும் நம்ம. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பண்ணுனாங்கன்னே தெரியல. அவ்வளோ அழகாக இருந்தது. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. உள்ளே நின்னதே தெரியல. இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே ஜாலியாக இருந்தது நிற்கிறதுக்குமே உள்ளுக்குள்ளே. சரி பரவாயில்ல நிற்போம், நம்ம எப்போதுமா நிற்கிறோம். என்னோடய வாழ்க்கையிலே ஃபஸ்ட்டு டைம் நான் இந்த மாதிரி நின்றுருக்கேன். அம்மன் ஃபோட்டோலாம் அவ்வளோ அழகாக இருந்தது. உள்ளுக்குள்ளே ஒரு வந்து ஒரு டிவியில் வந்து என்னென்ன எது கோயிலுக்காக என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே அது ஒரு ஓடிட்டே இருந்தது. அதை ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். ரொம்ப நேரம் எடுக்க முடியல, பின்னாடி கூட்டம் தள்ளிட்டே இருந்தாங்க, போங்க போங்கன்னு சொல்லிட்டு. சரின்ட்டு எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு உள்ளே போய் அவ்வளோ அழகாக சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோ நேரம் பொறுமையாக நின்று சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. உள்ளே ஃபுல்லாகவே சூப்பராக இருந்தது. அவ்வளோ நேரம் நின்னாலுமே நமக்கு வந்து அந்த அம்மா மூஞ்ச பார்க்கையில அந்த நம்ம நின்னதுக்கான இதுவே தெரியல. வெளியில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். கரெக்டாக இவங்களுக்கு நேராக தான் உட்காந்துருந்தோம். கீழே மேலே பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருந்தது. சரி இதையுமே நம்ம ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது நம்ம அம்பாளோட அவதாரங்கள் எல்லாமே வந்து அழகாக வரைஞ்சிருக்காங்க ஒரே இதில். சுற்றி வரப்ப இந்த மாதிரி ஒரு இடமும் இருந்தது. இதையும் எடுக்கலான்னு சொல்லிட்டு இதையும் எடுத்துட்டேன். ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து தான் கரெக்டாக நாங்கள் 10:30 மணிக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வரையில 3 மணி ஆயிடுச்சு. இதுதான் வெளியில் கோபுரம். வெளியில் வந்து எல்லாருமே இந்த மாதிரி தான் நின்றுட்டு எல்லாருமே வெளியில் வந்து சந்தோஷமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்களையுமே ஃபோட்டோ எடுத்து கொடுக்க சொன்னாங்க. நாங்களுமே அவங்களுக்கெலாம் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு, ஆனால் நாங்கள் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலை. எல்லாருக்கும் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு சரி நம்ம சும்மா ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலான்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்க, சூப்பராக இருந்தது. ஆனால் வந்து எவ்வளோ நேரம் நின்னாலுமே நம்ம சரி நிம்மதியாக சாமி கும்பிட்டோன்ற ஒரு சந்தோஷம். இதுதான் உள்ள அந்த வெளியில் போகிறப்ப நம்ம என்ட்ரன்ஸ்க்கு வந்த சாமிக்கு முன்னாடி உள்ள கோபுரம். இது பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் எல்லோரும் என்னமோ பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நாமளும் பார்க்கலான்னு பார்த்தா எனக்கு ஆனால் ஒன்றும் தெரியல, என்ன பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே எல்லாம் முடிச்சுட்டு வர வழி தான் பூண்டி மாதா கோயில்னு சொன்னாங்க. சரி பார்த்தா சரி நம்மளும் உள்ளே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே போயிட்டோம். ஏற்கனவே இந்த வீடியோ ஒன்று நான் போட்டிருக்கேன். சரி நம்மளும் உள்ளே போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். 5 மணிக்கு மேலே தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் வந்து நம்ம 5 மணிக்கு உள்ளே போயிட்டோம்னா குழந்தைங்களாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்றதுக்கு ரொம்பவே நிறைய இடங்கள் இருக்குது. சரி முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலான்ட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்ல காத்தோட்டமாக அவ்வளோ அழகாக இருந்தது. போகிறப்ப என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி கிளி, முயல், கோழி எல்லாமே வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்குமே குழந்தைங்க பார்க்குறதுக்குமே அவ்வளோ அழகான இடங்கள் எல்லாமே இருந்தது. சரின்ட்டு உள்ளே போயிட்டு ப்ரே பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே வெளியில் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். இந்த பாருங்க, இது நேச்சராக பாறை மாதிரி இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அவங்களே தான் இது எல்லாமே வந்து செட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக தத்ரூபமாக செட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பாறை, அந்த பாறை மேலே வந்து மரங்கள் வளர்ந்து அதோட வேர்கள்லாம் கீழே வந்திருக்க மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. நாங்கள் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே போனதுனால கொஞ்சம் நல்லாவே வந்து இருந்தது. நல்லா பார்த்தோம். அந்த இதுக்குள்ளே மட்டும் 2 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே போகணுன்னு போட்டிருந்தாங்க. சரி, நெக்ஸ்ட் டைம் நம்ம கண்டிப்பாக வரலாம், இப்போ வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்தாச்சு. இந்த பாருங்கள், சுற்றி இதுதான் கோயிலோட ஃப்ரண்ட்டு. சரி, உள்ளே போயிட்டு ப்ரே பண்ணிவிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கேயும் வேண்டிட்டு வந்தாச்சு. நான் இந்த கோயிலுக்கு தான் போகணும், இந்த கோயிலுக்கெலாம் போவேனா அப்படி கிடையாது. நான் எல்லா கோயிலுக்குமே போவேன், எல்லா சாமியுமே கும்பிடுவேன். சரி, வர வழியில் இந்த மாதிரி மயிலெலாம் நிறைய நின்னுது. ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலான்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்தோம். குழந்தைங்களாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. சரி, இன்னொரு டைம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இதுதான் இன்றைக்கி நாங்கள் கரெக்டாக வீட்டுக்கு வர்றதுக்கு 8 மணி ஆயிடுச்சு. இன்னொரு பூஜை வீடியோவில் பார்ப்போம். பாய்.